வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. இப்போ நம்மளுக்கு வேலை வந்துச்சு, கரெக்டாக இருக்கும் வேலை. அம்மா அடி, குழந்தைக்கு தடுப்பூசி போடுறது போகிறாங்க அவங்க அவங்க அம்மா வீட்டுக்கு. மெட்ரோவில் இங்கே ஏற்றிட்டா கரெக்டாக அங்கே இறங்கிடுவாங்க. திருமூல அந்த திருமங்கலம் அங்கேருந்து அவங்க பிக்கப் பண்ணிப்பாங்க. இப்போ நான் பிராட்வே போகிறேன். பிராட்வே போய்ட்டு ஒரு டெலிவரி ஒன்று இருக்குது. டெலிவரி கொடுத்துட்டு மிளகாத்தூள், சாம்பார் தூள், ரசத்தூள் அண்டு கேக் ஒரு தங்கச்சி அவங்க டெலிவரி கொடுத்துட்டு அப்படியே கவர்லாம் வாங்கிட்டு இருக்குது, கொரியர் வாங்கணும் இருக்குது, பிரிண்டிங் கொடுக்க வேண்டியது இருக்குது. அப்படியே கொடுத்துட்டு வரதுக்கு லேட் ஆகிடுன்னு நினைக்கிறேன். இந்த இங்கே இறங்கிட்டேன். சரி போகலாமா? நேராக பிராட்வே தான் போகிறேன். நம்ம ஏரியா வட சென்னை. கரெக்டாக நம்ம சிஸ்டர் தங்கச்சி வீட்டுக்கு வந்தாச்சு.
ஆ இல்லை இல்லை அங்கிள், ஒன்றும்
இன்றைக்கி வந்து சாம்பார் மசாலா, மிளகு, அப்புறம் வந்து ரச பவுட்ரு, குழம்பு மிளகாய் தூள் கேட்டிருக்காங்க.
ரச பவுடர், குழம்பு மிளகாய், ப்ரௌனி ஆர்டர் பண்ணியிருக்கோம்.
ஓ, ப்ரௌனி ஆர்டர் பண்ண நான் கவனிக்க அப்படியே தூக்கி கொடுத்துட்டேன்.
ம். ஓ அப்படியா?
ஆமாம் ஆமாம்.
ப்ரௌனியோட இருக்கு.
இங்கே பிராட்வேக்கு வந்திருக்கேன். இங்கே வரணுன்னு தான் வந்தேன். நம்ம கொரியர் பையனை வெளியே நிற்க வச்சுட்டு அனுப்பிச்சிட்டு இருப்பாங்க. ஆனால் உள்ளே கூப்பிட்டு நம்மளுக்கு இது Cool drinks எல்லாம் தந்தாங்க.
Thank.
ரொம்ப ரொம்ப thanks. இவங்க வந்து சமையல் வேறு லெவலில் பண்ணுவாங்களாம் இவங்க சொல்லியிருக்காங்க, இவர் சொல்லியிருக்காரு. கண்டிப்பாக நாங்கள் பண்ணதை நீங்கள் சமைச்சு பார்த்து கமெண்ட்டில் சொல்லுங்கள், ஓகேவா?
ஆ கண்டிப்பாக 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 கண்டிப்பாக.
கண்டிப்பா சொல்றேன் அங்கிள்.
உங்கள் பேரை சொல்லுங்கள்.
நான் இந்திராணி.
எத்தனை வருஷம் நான் வீடியோ பார்க்குறீங்க?
நாங்கள் ஒரு கொரோனாலேருந்து உங்களை தானே பார்த்துட்டு இருந்தோங்க.
எங்கள் அப்பாலாம் வீடியோலாம் பார்த்துருக்கோம்.
ஆமாம், உங்கள் அப்பா அவங்க எல்லாம் பார்த்துட்டு இருந்தேன். நான் ஒரு நாலு வருஷம் பார்த்துட்டுருக்கேன். ஆமாம், எங்கள் பொண்ணு தான் சொன்னான்.
ஓகே ஓகே.
இவன்
சூரியோட பிக் ஃபேன்.
இவன் தான் சொல்லி இது பண்ணா.
ஆ
சூர்யா எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
சரி, இப்போ சூரி பார்த்துருந்தாப்பா சூரிக்கு ஹாய் சொல்கிறேன்.
ஆனால் சூரிய ஹாய். நீங்கள் வந்து உங்கள் தம்பியை இவ்வளோ அழகாக பார்த்துக்கிறது பெரிய விஷயம். அது இந்த மாதிரி யாரும் பார்த்துருக்க மாட்டாங்க.
Thanks thanks. Okay okay, ரொம்ப ரொம்ப thanks.
ரொம்ப கிரேட்.
இப்போ எங்கே போனாலும் என்ன கேட்கறது இல்லை, எங்கள் ஒய்ஃபை கேட்கறது இல்லை, சூரிய தான் நான் கேட்குறாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம், நிறைய பேர்
சூரிய ஃபேன்ஸ் தான் நிறைய பேர் இருக்காங்க. கண்டிப்பாக நான் வீட்டுக்கு வாங்கம்மா.
Thanks uncle, ரொம்ப நீங்க வந்தது ரொம்ப
கண்டிப்பாக.
அதெல்லாம் ஒன்றும் உங்களை பார்த்து நான் ரொம்ப ரொம்ப ஹாப்பி.
ஹாப்பி எனக்கு.
கண்டிப்பாக வீட்டுக்கு வாங்க. நான் சூரியகிட்ட இந்த வீடியோ போட்டு காமிப்பேன்.
நான் சாப்பிட்டுட்டு தான்
கண்டிப்பா
ஆ
வாய்ஸ் நோட் பண்ணுறேன் உங்களுக்கு சமையல் பற்றி.
கண்டிப்பா அங்கிள்.
சூரி, உன்னை பற்றி இந்த அம்மா ரொம்ப கேட்டாங்க, இவங்களும் ரொம்ப கேட்டாங்க. உங்கள் பேரை சொல்லுங்களேன்.
நான் இந்திராணி.
இந்திராணி. நீங்கள் கௌதமி இந்திராணிக்கு ஒரு ஹாய் சொல்கிறியா?
கௌதமி.
Right, okay okay.
Hi.
நேராக போயிட்டு இந்த வீடியோ அவங்ககிட்ட காமிப்பேன், உங்களும் ஹாய் சொல்லுவாங்க.
ஆ கண்டிப்பாக.
நான் கண்டிப்பா வரேன் உங்களை பார்க்கறதுக்கு.
கண்டிப்பாக வாங்க. Thank you தேங்க்யூம்மா.
Thanks uncle.
Tata, thank you.
Thanks uncle. ரொம்ப.
இந்த வீடியோ எப்போ போடுவீங்க?
இது பிராட்வே. ஆக்சுவலாக அந்த பிராட்வேல வந்து இந்த ஒரு ரெட் கலர் பில்டிங் இருக்கு இல்லையா, இது பக்கத்தில் ஜனசக்தின்னு ஒரு ப்ரெஸ் இருந்துச்சு. அநேகமாக அந்த கேட் தான், அது ஒரு கேட் இருக்குங்களா, ஏசி மற்ற கீழே, அதான் ஜனசக்தி. அதில் நான் ஒரு வருஷம் ஒர்க் பண்ணியிருக்கேன். எனக்கு பதினாறு பதினேழு வயசில் இந்த ஜனசக்தின்ற ப்ரெஸ்ஸில் ஒரு வருஷம் ஒர்க் பண்ணேன். அது என்னென்னா தினத்தந்தி தினமலர் வந்து ஜனசக்தின்னு ஒரு பேப்பர் இருந்துச்சு, கம்யூனிஸ்ட் பேப்பர். இங்கே நான் ஒர்க் பண்ணியிருக்கேன். இப்போல்லாம் மாறிடுச்சு சுத்தமாக இதெல்லாம். இதுவும் நான் பிறந்து வளர்ந்தேன் இங்கே தான். இது நேராக போனால் ராஜா அண்ணாமலை மன்றம் பூக்கடை. இப்போ நான் கவர் வாங்க போனோம். பூக்கடை போயிட்டு கவர்லாம் வாங்கிக்கின்னு பிரிண்டிங் கொடுக்கணும். அதை கொடுத்துட்டு தான் கிளம்பணும். போகலாம். எப்படி இருந்தாலும் வீட்டுக்கு போகிறதுக்கு ஒன் ஹவர் ஆகிடும். ஏன்னா அங்கே பார்க்கிங் தான் பெரிய பிரச்சனை. பார்க்கிங் இருக்கான்னு பார்க்கணும். போகலாம்.
இங்கே தான் பார்க்கிங் இந்த மாதிரி எல்லாம் நிறுத்தி வச்சுருக்காங்க வண்டியை. எனக்கு வண்டியை நிற்க வச்சு போகிறது பயமாக இருக்குது. இரு சக்கர வாகனம் ஒற்றை வயசுன்னு போட்டிருக்காங்க. பட் எல்லாம் இடம் கூட நிற்க வச்சுருக்காங்க. நிற்க வச்சு வண்டியை தூக்கி போயிட்டால் என்ன பண்ணுறது? அதான் யோசனை பண்ணுறேன். நிற்க வைக்கலாமா, ஏன்னா உள்ளே தள்ளி வைக்கலாமா, ஒன்றும் புரிய மாட்டேங்குது. இங்கே நான் எதிர்க்க போனோம், அது வரைக்கும் இல்லையா, அந்த பில்டிங் வரைக்கும் நடந்து போகணும் நான்.
ரெண்டு ஷீட்டு.
அதே மேட்ரா?
ஆ, அதே மாதிரி.
அங்கே பார்க்கிங் இல்லை. ஸோ வண்டி அப்படியே தள்ளி இங்கே வந்துட்டு அந்த சந்தில். சரி பிரிண்டிங் கொடுத்துட்டு போகலான்ட்டு. பிரிண்டிங் ப்ரெஸ் பாரிஸில் இருக்கிறது கொடுத்தோன்னே ரெடி ஆகிடுச்சு. இங்கே பாருங்கள், இதுவும் ரசத்தூள் ரெடி ஆகிடுச்சு, சாம்பார் தூள் ரெடி ஆகிடுச்சு, குழம்பு தூள் ரெடி ஆகிடுச்சு. அது எடு சார், எப்போ சார் கிடைக்கும்?
ஒரு one hour sir.
One ஹவரா வெயிட் பண்ணுவேன் இங்கே? சரி ஓகே, நான் அப்படியே சுற்றின்னு இருக்கேன்
ஆ, ஒன் ஹவர் வாங்க.
பைக் எங்க விட்டுருக்கீங்க?
சார். கீழே தான்மா, நான் வண்டியில் சு ஆமாம் ஆமாம், ஒன் ஹவர் ரெடி பண்ணிட்டுங்க சார்.
அப்ப அப்படியே ஒரு ரவுண்ட் அடிச்சு வந்துருங்க. பாருங்க.
சரி சார்.
மொத்த காசும் கொடுத்துறேன் நான். வாங்க சுக்காஃபி சாப்பிட்லாம். இப்போ அந்த பிரிண்டிங் பண்ண கொடுத்துருக்கேன், ஒரு ஒன் ஹவரில் கிடைக்கும்னு சொல்லியிருந்தாங்க. சரி ஒன் ஹவர் என்ன பண்ணுறது, அப்படியே குருளாங்கம் இருக்குது பக்கத்தில், குருளாகத்தில் வந்து வண்டி பார்க்கிங் இருக்குன்னாங்க. அங்கே நிற்க வச்சுருங்க பாருங்கள் வண்டியை. அதான் என் வண்டி தான். இங்கே வந்து குருளகத்தில் வந்து சுக்காஃபி வந்து ரொம்ப ஃபேமஸாக இருக்குங்க. பால்லாம் கிடையாது, வெறும் சுக்கு தண்ணி. வா, தொண்டைக்கு நல்லா இருக்குது. குருடகம் நான் நிற்கிறது. ஒரு ஒன் ஹவர் இங்கே இருக்க சொன்னாங்க. சுற்றி பார்த்துட்டு கையோட பிரிண்ட் எடுத்துன்னு போயிடலான்ட்டு. நூறு பிரிண்ட்டு நூறு பிரிண்ட்டு நூறு பிரிண்ட்டு மொத்தம் எழுநூற்றி ஐம்பது ரூபா ஆச்சு. அவ அங்கே வந்து ஐம்பது பிரிண்ட்டு வந்து நானூற்றி ஐம்பது ரூபா. நானூற்றி ஐம்பது நானூற்றி ஐம்பது நானூற்றி ஐம்பது ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது. எங்கள் மொத்தமே வந்து எழுநூற்றி ஐம்பது ரூபா, பாதிக்கு பாதி. இப்போ நான் சாப்பிட்டது பனவெல்லம் கலந்த சுக்காஃபி. இங்கே குரலகம் இருக்குது பக்கத்துலேயே. அப்போ ஆடி இங்கே உள்ள ஒரு கோப்டெக்ஸ் இருக்குது. எங்கள் அப்பா இங்கே மேனேஜர் இருந்தார். உள்ளே போனால் தெரியும். ஆப்போசிட்டில் அப்படியே ஹை கோர்ட்டு. சின்ன வயசில் எங்கள் அப்பா இங்கே கூட்டு வந்திருக்காரு. இது வந்து குரலகம் கோப்டெக்ஸ் இருக்குது பாருங்கள். இங்கே மேனேஜராக இருந்திருக்காரு. இப்போது ஒரு ஒன் ஹவர் இங்கே பாஸ் பண்ணணும். அப்படியே சுற்றின்னு வர வேண்டியதான், என்ன பண்ணுறது.
இதே வடையில் போனால் ராஜா அண்ணாமலை மன்றம்னு ஒன்று இருக்குது. சின்ன வயசில் எங்கள் அம்மா எங்கள் அப்பா இங்கே வந்து அடிக்கடி நாடகத்தெல்லாம் கூட்டின்னு வருவாங்க ராஜா அண்ணாமலை மன்றம். கடைசியில் அந்த ராஜா அண்ணாமலை மன்றத்தில் நான் ப்ரோக்ராம் பண்ணியிருக்கேன், டான்ஸ் ப்ரோக்ராம். ஒரு நாலஞ்சு டான்ஸ் ப்ரோக்ராம் பண்ணிட்டாங்க. காதி கிராஃப்ட் குரலகம் இதுதான். அப்படியே நடந்து போகிறேன். சரி, இந்த ராஜா அண்ணாமலை மன்றத்தில் நாடகம் போட்டிருக்காங்களா, எதனா டான்ஸ் ப்ரோக்ராம் போட்டிருக்காங்களான்னு பார்க்கலான்ட்டு போய் பார்க்கலாம். இது ஹைகோர்ட் கேம்பஸ். பா வெயில் சுரீன்னு வெயில் அடிக்குது. ராஜா அண்ணாமலை மன்றம் கேட் போட்டு வச்சுருக்காங்க. எந்த ப்ரோக்ராமும் இல்லை போல இருக்குது. சாரி, இங்கே தான் ப்ரோக்ராம் போயிருந்துருக்கு. அப்படியே உள்ளே வந்துட்டேன். இங்கே R S Manohar sir, Kathadi Ramamurthy sir, O G Mahendran sir, Grace மோகன் சார் நாடகம் நிறைய பார்த்துருக்கேன் எங்கள் அம்மா அப்பாவோட வந்து. நேராக பாருங்கள், ஆர்எஸ் மனோகர் ஃபோட்டோ கூட அங்கே இருக்குன்னு நினைக்கிறேன். நிறைய ஃபோட்டோஸ் இருக்கும். இங்கே நான் டான்ஸ் ப்ரோக்ராம் பண்ணிட்டேன் அப்போ சொல்லியிருந்தாங்க. ஆமாம் ஆமாம், இன்னும் அரை மணி நேரம் டைம் இருக்குது. மொல்லமாக சுற்றின்னு வரேன். ஏன்னா நாளைக்கு வா நாளைக்கு வந்து வாங்கிக்கிறதுனா மறுபடியும் ஒரு நாள் ஃபுல்லாக வேஸ்ட் ஆகும் இங்கே வந்து போகிறதுக்குள்ள. சரி, இருந்து வெயிட் பண்ணி வாங்கிட்டு போகலாம் ஸ்டிக்கரை. சரி பார்க்கலாம். இங்கே எங்கேயுமே பார்க்கிங் கிடையாது. ஃப்ரீயாக இருந்துச்சு, அங்கே நிறுத்தி வச்சுட்டு இங்கே வந்துட்டேன். கொலம்பியா கார்ட்ஸ் பக்கத்து ரோடு. ஆச்சு, அரை முக்கால் மணி நேரம் ஆச்சு. ரெடி ஆச்சான்னு பார்க்கலாம். வெயில் சரியான வெயில் இன்னைக்கு. ஐயா அம்மாடி. நான் வாங்குகிற கடை இங்கே தான் இருக்குது. அந்த கவர் கூட வாங்கிட்டேன்.
ஆன்லைனில் ஒரு இரநூத்தி ஐம்பது ரூபா ஜாஸ்தி, இங்கே இரநூத்தி ஐம்பது ரூபா கம்மி. அந்த சின்ன சின்ன கவர் நீங்கள் பார்த்து இந்த மிளகா தூள், ரசத்தூள் அந்த ஒரு கவர் மாதிரி போட்டிருப்பேன் இல்லையா, இங்கே வந்து நூறு கவர் வந்து கிட்டத்தட்ட நானூறுரூவா, அங்கே நூறு கவர் வந்து எழுநூறுவா. நல்லா இருக்குது. பட் இது தான் குவாலிட்டி எல்லாம் கிடைக்குங்க. இந்த கல்யாண பத்திரிக்கை அடிக்கிறது, கல்யாணத்துக்கு அந்த பிரிண்ட் பண்ணுறது, பை எல்லாம் இந்த இடத்துல கிடைக்கும். சீப்பாக தான் இருக்கும். இங்கே தான் வாங்கிட்டு வந்து லாட்டில் வாங்கிட்டு வந்து நம்ம ரீட்டைலில் விற்கிறாங்க. அங்கே நாம் வாங்குகிற கடைங்கன்னு பார்க்கலாம். வண்டி பார்க் பண்ணுறதுக்குள்ள போடு மூணு ஆயிடுச்சு. ஓரியன்ட் பிளாஸ்டிக் இந்த கடை தான் வாங்குவேன். இங்கே பக்கத்தில் பிரிண்ட் மேலே கொடுத்துருக்கேன் நான். இங்கே பிரிண்டிங்கெல்லாம் இருக்குது. இங்கே தான் கடை. டீ சாப்பிட்டீங்களா சார்? Okay sir. C S tea சாப்பிட்டீங்களா? சின்ன இடம்தான். மண் ஒரு சின்ன இடத்துல எத்தனை கம்பெனிஸ் இருக்குது பாருங்கள். நான் கொடுத்தது இங்கே தான். ரெடியாச்சா? உட்கார வேண்டியதுதான். எப்பாடி
எட்டு மணிக்கு மேலே வராதீங்க, ஏழு மணிக்கு
இந்த ஃபோட்டோ ரெடி ஆகிட்டு இருக்கு. தம்பி கட் பண்ணிருக்கா போல். அது மாதிரி கிழிச்சா ஈஸியாக எல்லாத்துலையும் கிழிக்கணும் அது மாதிரி.
ரொம்ப ஆர்கியூமெண்ட் பண்ணி தரான், பா பாரிங் பண்ணி தரான், எல்லாம் வேணாம்.
ஆ சூப்பர் சூப்பர் சப்பாடி.
பாரிங் பண்ணால் செட் ஆகாது சார். ஓகே தான் பண்ண அன்றைக்கி ஒரு கஸ்டமர் தான் பண்ணாங்க. ஓகேனா பண்ணுங்க, என்ன விட்டுருங்க சார். எதுக்கு சார் டைம் வேஸ்ட் பண்ணுறீங்க?
சும்மா ஒரு ரேட்டு சொல்கிறோம். உங்கள் கட்டுப்படி ஆனால் இல்லை ஓகே, இல்லை வேணாம் சார் அப்படின்னு சொல்லிட்டு போக வேண்டியது தான். எதுக்கு தேவையில்லாம பேசி பேசி பேசி.
அது பண்ணுறேன் இது பண்ணுறேன், இங்கே எடுத்தோம் அங்கே எடுத்தோம், பெண்டே கொடுங்க பெண்டு இங்கே எடுத்தோம் அங்கே எடுத்தோம், இது பண்ண அது பண்ண.
அப்படியே வாட்ஸ்அப் அனுப்பிச்சிருக்காங்க. வாட்ஸ்அப்
இப்போ சார்
கிட்டத்தட்ட நம்ம வேளச்சேரிலேருந்து வீட்டு வேளச்சேரிலேருந்து பாரிஸ் வந்துட்டு ஒரு டெலிவரி கொடுத்துட்டு இதெல்லாம் பிரிண்ட் பண்ணி இதெல்லாம் எடுத்துகிட்டு போகிறதுக்கும் உங்களுக்கு ஒரு நாள் ஆகிடுது. காலைல வந்து பூசணி ஜூஸ் சாப்பிட்டேன், ஒரு ரெண்டு தோசை சாப்பிட்டேன், அவ்வளோதான். மணி இப்போ கிட்டத்தட்ட என்ன ஆகுது? மணி என்ன பார்க்க ஆகுது?
நாலரை.
நாலரை ஆகிடுச்சு.
வாட்ஸ்அப் பாருங்க,
ஆறு மணிக்குள்ள வீட்டுக்கு போனால் ஒரு ரெண்டு தோசை சாப்பிடணும், அவ்வளோதான். அதோட
வாட்ஸ்அப் வாட்ஸ்அப் சார்.
டயட் நாலு தோசை இன்றைக்கி. ஒரு நாள் போயிடுச்சுங்க. மணி நாலரை நாலு முக்கால் ஆகிடுச்சு, கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. இப்போ இங்கேருந்து கிளம்ப இந்த டிராஃபிக்கில் வீட்டுக்கு போகிறதுக்கு ஒன் ஹவர் ஆகிடும். டிராஃபிக்.
வெயில் சுரீர்னு அடிக்குது. மெட்ராஸ் நல்ல மெட்ராஸ், மெதுவா போறவங்க யாரும் இல்லை. அந்த லைக் பண்ண பாருங்க. ஓகே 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 ஓகே. இதோட வண்டி அங்கே லாங்கில் நிற்க வச்சுருக்கேன். இனிமேட்டு பார்க்கிங் பிரச்சனை கிடையாது, இடம் தெரிஞ்சு போச்சு. அந்த குரலகம் இருக்கு இல்லையா, வண்டி பார்க்கிங் பதினஞ்சு ரூபா காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும். நான் விட்டு ஒரு ஒன்றரை மணி நேரம் ஆகுது. இப்போ எடுத்துகிட்டு கிளம்ப வேண்டியதுதான். ஓகே. ஆ இங்கெல்லாம் இங்கெல்லாம் சின்ன வயசுல நல்லா சுற்றி இருக்கேன் இந்த ஏரியாவில் நான். குரலகம் இருக்குது பாருங்கள். வண்டியை வழியாக நிற்க வச்சேன் நான் இடம்ன்ட்டு. இருக்கா? இருக்குது. இங்கே சேஃப்டி பதினஞ்சு ரூபா தான். நிம்மாடி. இப்போ வீட்டுக்கிட்ட வந்துட்டேன். ஒரு நாலரை மணி கிளம்புனேன். மணி அஞ்சே முக்கால் கிட்ட ஆகுது, ஆறு கிட்ட ஆகுது விட்ட போது. இப்போ தான் வேலை செய்ய வந்து ஒன்றரை மணி நேரம் ஆச்சு. ஆக்சுவலாக வந்து சண்டே டைமாக இருந்தால் சண்டே டைமாக இருந்தால் மவுண்ட் ரோட்லேருந்து வீட்டுக்கு வர்றது ஒரு இருபத்தஞ்சி முப்பது நிமிஷம் தான். இங்கே ஒன்றரை மணி நேரம். சரி, காலையிலேருந்து வீட்டில் கரண்ட்டு வேறு இல்லை. காலைல ஒரு பத்து மணிக்கு கரண்ட்டு போச்சு. எப்போன்னு கேட்டால் சாயங்காலம் ஆறு மணி தான் வரும்னாங்க. மணி கிட்டத்தட்ட அஞ்சே அஞ்சே முக்கால் ஆகிடுச்சு. என்ன தான் சரி ஃபோன் பண்ணால் கரண்ட்டு வரலன்னாங்க. இதோ கரண்ட் ரெடி பண்ணிட்டு இருக்காங்களே, டிரான்ஸ்ஃபார்மர் ஏதோ ஒயர் மாற்றின்னு இருக்காங்க. ஃபுல்லாக ஒயர் நோண்டி போட்டுருக்காங்க பாருங்கள். அதான் காலையிலேருந்து கரண்ட்டு வரலையேன்னு பார்க்குறேன் நான். பெரிய வேலையை வச்சுட்டுருக்குறாங்க. இன்னும் ஆறாவதுன்னு கொஞ்ச நேரம் தான் இருக்குது, வராது போல இருக்கு. இதெல்லாம் கரண்ட் பாக்ஸ் திறந்து வச்சுருக்காங்களே என்னவோ. இது திருமா Thirumavalavan office, Thirumavalavan sir office, தாய்மன்.
சூரி கரண்ட் இருக்காத, ஏன்னா அம்மாடி முருகா அவன் அவரோட நாலஞ்சு மணி நேரம் தாங்கும் இன்வெர்ட்ரு. கரண்ட் வரல அநியாயம். காலிலேருந்து அஞ்சரை மணிக்கு வரும், ஆறு மணிக்கு வரும். நாங்கள் மணி அஞ்சு முக்கால் கிட்ட ஆகிடுச்சு. வணக்கம் சார். வரல கரண்ட்டு. சூரியன் என்ன பண்ணிட்டானோ? நம்மனாச்சும் வெளியே வந்து உட்காந்துருவோம். அவன் என்ன பண்ண முடியும்? அவனால் வெளியே வர முடியுமா அவனால்? இல்லை, இருட்டாக இருக்குது, இருட்டா. சூரிய கரண்ட்டு வந்துட்டு கரண்ட் வரலல்ல. மணி பாருங்க அஞ்சே முக்கா ஆறாவது போது கரண்ட் வரல. ஓ ஓ டியூப்லைட் ஆஃப் ஆயிடுச்சா? இதோ மெழுகுவர்த்தி ஏற்றுறேன். ஃபேன் சுத்தா இல்லையா?
நீ
ஆள் தான் போச்சு, இன்வெர்ட்ரு போயிட்டுருக்கும். ஆ கர்ற கர்றன்னு தான் அந்த இன்வெர்ட்ரு போயிட்டுருக்கும். சரி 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 சரி. ஐயோ இவ்வளோ இருட்டாக இருக்கேன்.
பானு கடற கடற
ஆஃப் பண்ணுறேன், ஃபேன் ஆஃப் பண்ணுறேன், ஆஃப் பண்ணுறேன். லைட் போடுறேன், மெழுகுவர்த்தி ஏற்றுறேன்.
தாத்தா கடற கடற கடற
கரண்ட் வரல. இல்லை இல்லை போச்சு, இன்வெர்ட்ரு அவுட்டு.
நீ பாதி உமி ஐ
படிச்சியா? இதே கத்தின்னு கிடக்குது. அம்மாடி முருகா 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 அம்மாடி. இன்றைக்கி ஒருத்தங்க வீட்டுக்கு போயிட்டு வந்தேன்.
ஆ
இந்திராணி சொல்லு, இந்திராணி ஹாய் சொல்லு. இந்தி
இந்திய ராணி ஆய்
வீட்டு வரணும்னு சொல்லிக்கிறாங்க.
வக வீடு
ஆ வருவாங்க வருவாங்க, இரு இல்லை மெழுகுவர்த்தி ஏற்றுறேன்.
நீ இந்திய ராணி ஆய் அக்கா
இந்திராணி அக்கா நல்லா இருக்கீங்களா புசுசியா?
நாளைக்கா
ஆ ரைட், ஓகே ஓகே.
வக வீடு கண்டல.
சரி, கரண்ட் கரண்ட் இல்லை, வந்துடும் வந்துடும், கரண்ட் வந்துடும். சரி, நான் போய் ரெஃப்ரெஷ் பண்ணிட்டு வரேன்னா கரண்ட் வந்துட்டோம். டிஃபன் எடுத்துன்னு வரேன். ஓகே, எங்கே ஆளை காணோம்? கரண்ட் வந்து குணத்தில் வந்துடும். நான் இதானே கரண்ட்டு காலையிலேருந்து கரண்ட் இல்லை. மணி ஆறரை ஆயிடுச்சு. அங்கே பாருங்க, கரண்ட்டு வரல. இந்த பல்பு என்ன பல்புன்னா எமர்ஜென்சி பல்பு. கரண்ட்டு போச்சுன்னா அது ஒரு மூணு மணி நேரம் தொடர்ந்து ஏரியா தான் போட்டு வச்சுருக்கோம். இதுவா ஆ
காலையில இருந்து நான் லைட் போடல. இப்போதான் காலைல இருந்து லைட் கூட போடல நான்.
லைட் கூட போடலையா? ஃபேன் போட்டுருந்தியா?
ஃபேன் மட்டும்தான்.
சூரிய ஃபேன் கூட போயிடுச்சே, போயிடுச்சு.
ஃபேனு போயிடுச்சா? ஃபேன் காலையில இருந்து போட்டே இருக்கு.
நானும் ஃபுல்லாக போட்டேன். அது சின்னது இன்வெர்ட்ரு, என்ன பண்ணுறது? கரண்ட்டு பத் சொல்லாமல் கொள்ளாமல் கண்டு போயிடுச்சு. அட்லீஸ்ட் சொல்லி இருக்கணும், இன்றைய உங்கள் ஏரியாவில் கரண்ட்டு கட் பண்ண செய்யப்படும், மின் தடை ஏற்படும் ஏற்படுத்தப்படும். ஒன்றுமே சொல்ல புசுக்குன்னு போச்சு. அவன் பார்த்தா என்னமோ ஸ்டான்ஸாக ரிப்பேருன்ட்டு. காலையிலேருந்து இது மோட்டர் கூட போட மாட்டேன். கக்கூஸ் போகிறது கூட பயமாக இருக்குது. தண்ணிலாம் என்ன பண்ணுறது? நேற்று நைட்டு மோட்டர் போட மாட்டேன். காலைல போகலான்ட்டு கடைக்கு பத்து வாட்டி போயிட்டு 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 வந்தேன், மோட்டர் போட மாட்டேன். சரி, வெயிட் பண்ணி பார்க்கலாம். இப்போ கரண்ட் இருந்தால் தான் நல்லா போஸ்ட் பண்ண முடியும். இது கரண்ட் எப்போ வர்றது, நான் எப்போ போஸ்ட் பண்ணுறது? ஒன்றே நம்ம க இங்கே பாரிஸ் போயிட்டு அப்படி நம்ம சப்ஸ்கிரைபர் சிஸ்டர் இந்திராணி சிஸ்டர் வீட்டுக்கு போயிட்டு கொடுத்துட்டு வந்தேன். அது இவ்வளோ லேட் ஆகிடுச்சு. ஸ்டிக்கர் அடிச்சுன்னு வந்துட்டேன். இந்த கவர், இந்த ஸ்டிக்கர் இந்த கவர் கால் கிலோ கவர். நான் இந்த ரசத்துக்கு கவர் நிறைய பேர் ரசம் கேட்குறாங்க இப்போது. சரி, வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன பண்ணுன்னு தெரில.